வணக்கம். வீட்டுக்கு ஒரு மின்சார மரம் நடுவோம். நாட்டில் நிலவும் மின் தட்டுப்பாட்டை இல்லாமல் செய்வோம். மின்சாரம் விளையும் மரம் நடுவதற்கு தயாராகுங்கள் மக்களே. மின்சாரம் விளையும் மரம் நடுவதற்கு இடம் தயார் செய்து வையுங்கள். புதிதாக வீடு கட்டுபவர்கள் மின்சாரம் விளையும் மரம் நடுவதற்கான இடம் வரைபடத்தில் இருந்தால் மட்டுமே கட்டிட அனுமதி பெறுவீர்கள். இப்படிப்பட்ட அறிவிப்புகள் வெகு விரைவில் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மின்சாரம் விளையும் மரமா? எந்த மரத்தில் மின்சாரம் விளைகிறது என்று குழப்பமாக உள்ளதா? போதும் போதும், யாரும் வசைபாடத் தொடங்கிவிடாதீர்கள். விஷயத்திற்கு வருகிறோம். காணொலியை முழுவதும் பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். உண்மையில் மின்சாரம் விளையும் மரம் என்றுதான் சிறப்பித்து கூறப்படுகிறது இதனை. பெரிய அளவிலான காற்றாலை எந்திரங்களுக்கு பதில் வீட்டு உபயோகப் பொருட்கள் செயல்படுவதற்கு தேவையான மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு இலைகள் அசையும் அளவிலான இளம் காற்று போதுமானதென்று கண்டுபிடித்துள்ளார்கள் வல்லுநர்கள். அதன் விளைவாக உருப்பெற்ற இந்த மரம் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நியூவிண்ட் நிறுவன பொறியாளர்களால் உருவாக்கப்பட்டு விண்ட் ட்ரீ, அதாவது காற்று மரம் என பெயரிடப்பட்டுள்ளது. காட்டன்புட் மரத்தின் மாதிரியில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த இருபத்து ஐந்து அடி உயர மரத்தில் நூறு இலைகள் வரை இருக்கும். இந்த மரத்தின் ஒவ்வொரு இலையும் ஒரு காற்றாலையின் அமைப்பை கொண்டுள்ளது. இந்த செயற்கை மரத்தில் உள்ள செயற்கையான இலைகள் அசையும் போது மின்சாரம் உருவாகிறது. சுமார் ஒன்றரை அடி உயரத்தில் இருக்கும் இலைகள் என்னும் பிளாஸ்டிக் சுழல் பிளேடுகளில் காற்று உள்ளே சென்றதும் இவை சுற்றுகின்றன. அப்படி அவை சுற்றுவதால் அவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ள டர்பைன் அச்சு சுழன்று மின்சாரம் உருவாகிறது. பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் என்று கூறப்படும் இந்த முறையின் மூலம் ஒரு வீட்டிலுள்ள எல்லா உபகரணங்களும் செயல்பட தேவையான அளவு மின்சாரத்தை பெற முடியும். நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்றில் செயல்படும் விதத்தில் இது உருவாக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக வீசும் மெல்லிய காற்றின் வேகமானது நான்கு முதல் ஏழு கிலோமீட்டராக இருக்கும். மின்சார தட்டுப்பாடு உள்ள எந்த ஒரு நாட்டிற்கும் மிகவும் பயனுள்ள ஒரு ஏற்பாடுதான் இந்த மின்சாரம் விளையும் மரம். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நியூவின் நிறுவன பொறியாளர்களால் உருவாக்கப்பட்டு காற்று மரம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த மரம் குறித்து இதன் நிறுவனர் ஜெரோம் லாரிவியர், நெரிசலான நகரத்தின் வணிக வளாகங்களின் வாசலில் கூட இந்த மரத்தினை அமைத்து மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியும் என்று கூறியுள்ளார். இயற்கையான இலைகளிலிருந்தே நார் எடுத்து இந்த மரத்திற்கு இலைகளை உருவாக்கும் திட்டம் உள்ளது என்றும் கூறிய அவர், காற்று மரத்தை மொட்டை மாடிகள், சாய்வான வீட்டு கூரைகளிலும் அமைப்பதுடன் இதிலேயே சூரிய மின்சாரத்தை உருவாக்கும் தகடுகளை பதித்து இரண்டு வகைகளில் பயன்பெற முடியும் என்றும் கூறியுள்ளார். பெரிய அளவிலான காற்றாலைகளுக்கு குறிப்பிட்ட சில வரையறைகள் உள்ளன. அதிகமாக காற்று வீசும் இடங்களில் மட்டுமே அவை பயன் தரும். அதன்படி ஓராண்டில் ஐந்து அல்லது ஆறு மாதங்கள் மட்டுமே அவற்றின் மூலம் பயன் கிடைக்கும். ஆனால் காற்று மரத்தில் அப்படி அல்ல. சாதாரண மெல்லிய காற்றின் வேகமே போதுமானது என்பதால் இந்த காற்று மரம் எனும் மின்சாரம் விளையும் மரத்தை வீட்டு உபயோகத்திற்கும் பள்ளிகள், கிராமப்புற அரசு அலுவலகங்கள், தெருவிளக்குகள், விளம்பர பயன்பாடுகள் என்று மிகவும் ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்த முடியும் என்பது இதன் சிறப்பாகும். இந்த காற்று மரங்கள் இந்தியாவிற்கு எப்போது வருமோ தெரியவில்லை. ஆனால் அவை வந்துவிட்டால் இங்கு குறிப்பிட்டுள்ள பயன்பாடுகளும் தொடக்கத்தில் நாம் குறிப்பிட்டது போன்ற அறிவிப்புகளும் எல்லாம் நடந்து மின் தட்டுப்பாடு நீங்கும் என்று நம்பலாம் அல்லவா? இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பத்தை பதிவிட்டு நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற காணொலிகளுக்கு இணைந்திருங்கள் ஹெச் எஃப் தமிழோடு.